அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் காலை மாலையில் நாம் விளக்கு ஏற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, இந்த ஸ்லோகத்தை ஒரு மூன்று முறை சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க விளக்கு ஏற்றியதற்கான முழுமையான பலன் உங்களை வந்தடையும். சரிங்க, அப்ப என்ன நம்ம சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பத்தி நம்ம தெளிவாக பார்த்துடலாம் இந்த பதிவில். இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நமக்கு விளக்கு ஏற்றுறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். தினமும் விளக்கேற்றுறது ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா விளக்கு அப்படின்னா ஜோதி. அந்த ஜோதியில வரக்கூடிய அந்த பிரகாசம் வந்து நம்ம வீட்டை சுற்றி இருக்கும்போது நம்ம வீட்லையும் வந்து வெளிச்சம் தங்கும், நம்ம வீட்டுக்கும் எல்லா அஷ்டலட்சுமிகளுடைய ஐஸ்வர்யமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் தினமும் விளக்கேற்றுறது ரொம்பவே சிறப்பான பலன். அதிலும் குறிப்பாக காலை மாலை என இரண்டு வேளையிலும் முடிந்தால் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. சரி, முடியாத பட்சம் அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது விளக்கேற்றி வரும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட தரித்திரங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பித்து நம்ம வீட்டில் எல்லா ஐஸ்வர்யமும் கூடி வரும். விளக்கு ஏற்றுறதுக்குன்னு நிறைய முக்கியத்துவம் இருக்கு. அதிலும் நம்ம விளக்கு ஏற்றிய பின் சொல்ல வேண்டிய மந்திரம் நமக்கு தெரிந்தால் அது இன்னும் சிறப்பு தானங்க. நம்ம விளக்கு ஏற்றும் போது ஒவ்வொருத்தரும் மனதில் ஒவ்வொரு வேண்டுதல் நம்ம வச்சு தான் நம்ம விளக்கு ஏற்றுவோம். அந்த வேண்டுதல் சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து நடக்கணும் அப்படிங்கிற ஆசை கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். அந்த வேண்டுதல் முழுமையாக நிறைவேறணும், விரைவாக நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்துட்டு நம்ம வந்து இந்த ஸ்லோகத்தையும் தினமும் நீங்கள் சொல்லிட்டு வர நிச்சயமாக உங்களுக்கு விளக்கு ஏற்றிய முழுமையான பலனும் வந்தடையும். நீங்கள் வேண்ட விஷயங்களும் நிச்சயமாக நடக்க ஆரம்பிக்கும். விளக்கு ஏற்றும் போது பருத்தியால் ஆன அந்த பஞ்சு திரி, அப்படி இல்லைன்னா தாமரை தண்டு திரின்னு சொல்லுவாங்க, அதால நம்ம விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நல்லெண்ணெய் அல்லது நெய் விளக்கா ஏற்றுறது ரொம்ப நல்லது. எரியும் போது அந்த எண்ணெயில வந்து ஏதாவது தூசி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கை விரலால போய் நம்ம தொடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது. திரியானது இரண்டு திரி வைத்து திரித்து தான் நம்ம வந்து விளக்கு ஏற்ற வேண்டும். சில விஷயங்களை நம்ம கடைபிடித்து விளக்கு ஏற்றினால் அதற்கு இன்னும் அமோகமான பலன் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். நம்ம விளக்கு ஏற்றினதுக்கு அப்புறமா என்ன மந்திரத்தை நம்ம சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துடலாம். இல்லக விளக்குது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்குது ஜோதி உள்ளது, பல்லக விளக்குது பலரும் காண்பது, நல்லக விளக்குது நமசிவாயவே. இதோடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பத்தியும் நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம இல்லத்துல ஏற்றக்கூடிய அந்த விளக்கானது நமக்கு ஒளியை தருது, நம்ம வீட்டுல இருக்கிற இருள்களை வந்து நீக்குது. உள்ள விளக்கானது ஜோதி வடிவில் உள்ளது.
மனதில் உள்ள விளக்கு அது எல்லோரும் காண்பது. உங்களுடைய மனதில் உள்ள அந்த விளக்கானது நமசிவாய என்ற மந்திரத்தை சொல்லுது. இதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம். அதனால இந்த பாடலுடைய பொருளும் தெரிந்து நம்ம வந்து பாடும்போது சொல்லும்போது அதற்கு இன்னும் மகிமை. தினமும் இந்த ஸ்லோகத்தை நீங்க விளக்கு ஏற்றிட்டு உங்களுடைய மனக்குறைகளை உங்களுடைய வேண்டுதலை ஸ்ட்ராங்காக வச்சுட்டு இந்த ஸ்லோகத்தை ஒரு மூன்று முறை நீங்கள் சொல்லி பாருங்க. தினமும் நீங்கள் இதை சொல்லிட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த ஜோதி மாதிரி, அந்த வெளிச்சம் மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற எல்லா இருள்களும் நீங்கி நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக மாறும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக அந்த நம்பிக்கை நம்மளுக்கு ஜெயிக்கும். நம்மளுடைய வேண்டுதல், நம்ம நினைக்கிற விஷயங்கள் அனைத்துமே நம்மளுக்கு கிடைக்கும். ஸ்லோகத்தை உங்களுக்கு ஸ்க்ரீனில் அப்டேட் பண்ணுறேன். தினமும் வந்து நீங்கள் பார்த்து கூட வாசிச்சுக்கோங்க. ஆல்.